அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாச ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, ஒரு நாள் ஒரு நிமிடம் ஒரு தகவல். இந்த பகுதியில் ஜோதிட மூல நூல்களில் என்ன தகவல் தரப்பட்டிருக்கிறதோ அந்த தகவல் அப்படியே தரப்படுகிறது. நண்பர்களே, வாருங்கள், இப்பொழுது இந்த காணொளியில் பார்ப்போம். லக்னத்தில் பாப கிரகம் இருக்க, லக்னாதிபதி கேந்திர திரிகோணங்களில் இருக்க, லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான ராசி நீர் ராசியாகி அங்கே நீர் கிரகம் சுபக்கிரகத்துடன் சேர்ந்து இருந்தால் ஜாதகர் வளமான வாழ்வு வாழ்வார். இந்த உதாரண ஜாதக கட்டத்தில் மிதுனத்தை லக்னமாக எடுத்துக்கொண்டுள்ளோம். லக்னத்தில் பாப கிரகமான சூரியன் இருக்கிறார். லக்னாதிபதி ஐந்தாம் இடமான துலாத்தில், அதாவது திரிகோணத்தில் புதன், லக்னாதிபதி புதன் இருக்கிறார். லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான நீர் ராசியான கடகத்தில் நீர் கிரகமான சந்திரனும் குருவும் சுபக்கிரகமான குருவும் இருக்கின்றனர். நண்பர்களே, இந்த பதிவை பற்றி உங்கள் கருத்துக்களை கருத்து பகுதியில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.